இப்போ நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப அருமையான காலம். இப்போ அங்கே ராகு உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, இது ஒரு தடவை செஞ்சாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சபலத்தை மனசில் உண்டாக்குவார். ஆரம்பத்தில் வந்து நமக்கு திருப்தி கொடுக்காத நிறைய விஷயங்கள், ஸ்டார்டிங்கில் நமக்கு ஒரு மாதிரி அதில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சுணக்கம் காட்டக்கூடிய செயல்கள் கூட அந்த செவ்வாய்க்கு ராகு சம்பந்தப்படும் போது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் வந்து அவங்களுடைய ஹெல்த்து சம்பந்தமான விஷயங்கள்ல, அவங்களுடைய முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்கள்ல கேது வந்து அப்படியே செவ்வாய் பகவான் மாதிரியே பிஹேவ் பண்ணுவார். கேது வந்து கொடுக்கக்கூடிய மன அழுத்தம்ங்கிறது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள். துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்க இருக்கிறது என்ன விதமான பலன்களை தரப்போகிறது அப்படின்னு விரிவாக பார்க்க போகிறோம். ராகு கேதுக்கள் வந்து சாயா கிரகங்கள்னு சொல்கிறோம். அவங்க இருக்கக்கூடிய இடத்தை அப்படியே முழுமையாக அந்த பாவகத்தை ஆக்குபை பண்ணி அதில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய பலன்களையும் அப்படியே தானே எடுத்து செய்வாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இப்போது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ஆறாம் இடத்துல இருந்த ராகு பகவான் இப்போ வந்து ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தில் ராகு இருக்கிறது நல்லதா அப்படின்னா ஒரு வகையில் நல்லது, சில தொந்தரவுகளும் உண்டு அதனால. ஆனால் குருவுடைய பார்வை பலன் இருக்குது அப்படிங்கிறதுனால இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாவற்றையும் அவர் வந்து நிவர்த்தி பண்ணி கொடுத்துரு. சரி, இப்போ கேது எப்படி இருக்குது அதோடைய பிளேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தா பன்னிரெண்டில் இருந்த கேது விலகி பதினொன்றாம் இடத்துக்கு வந்திருக்கு. பொதுவாக மூணு ஆறு பதினொன்று அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல சர்ப்பகிரகங்கள் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லி ஜோதிட கருத்துக்கள் கூறு இருக்குது. அப்போது பதினொன்றாம் இடத்திற்கு வந்து இருக்கிற கேது என்ன பண்ணுவார் அப்படின்னா நமக்கு வந்து திருப்திஸ்தானத்தை நல்லாக்கி கொடுப்பார். ஏதாவது தொந்தரவுகள் இருந்தால் கூட அதை வந்து நல்லா விருத்தி பண்ணி கொடுப்பார். சில தடங்கல்கள் இருக்கும் ஆரம்பத்தில், ஆனால் அது எல்லாமே முடிவில் நமக்கு நன்மையாகவே முடியும். இப்போது சனி வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா துலாம் ராசி துலாம் லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் மிகவும் நல்லவர். அப்போ உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியவர் போய் ஆறாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதிரிகளை வந்து அவர் என்ன செய்வார், அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான எதிர்ப்புகளை அடக்கி உங்களை வெற்றி கொள்ள செய்வார். சரி, இப்போது ராகு ஐந்தில் இருக்கிறது என்ன செய்ய போகிறது? அதுக்கு குரு பார்வையும் இருக்குது. ஐந்தாம் இடத்து ராகு பொதுவாக புத்திர பிராப்தி வகையில் சில இடைஞ்சல்களை கொடுக்கும் அப்படிங்கிறது கருத்து. ஆனால் ஜோதிட நூல்கள் என்ன சொல்கிறது அப்படின்னா ஐந்தாம் இடத்துல ராகு வந்தால் புத்திர தோஷம்னு சொல்ல முடியாது. அது வந்து வெகு சந்தான பிராப்தி, நிறைய குழந்தைகள் பிறக்கிறதுக்கும் அது காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சர்ப்ப கிரகங்கள் போய் புத்திரஸ்தானத்தில் உட்காரும்போது நிச்சயமாக அது வந்து சர்ப்பசாந்தி பண்ணிக்கணும் நம்ம. ஆனால் புத்திர விருத்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, குரு பார்வை படும்போது இப்போ நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை கிடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப அருமையான காலம். உங்களுடைய சுய ஜாதகத்தையும் நீங்கள் எடுத்துட்டு அதுக்கு உங்களுக்கு வந்து நல்ல குரு பார்வை இருக்கிற ஒரு காலமாக நீங்கள் சூஸ் பண்ணி இந்த மாதிரி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் மூலமாக குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அதுக்கு இது ஒரு நல்ல உகந்த காலமாக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு வேற என்னெல்லாம் பண்ணுவார்? ராகு பகவான் வந்து போகக்காரகர். அப்போது இது நாள் வரையிலும் உங்கள் மனசு வந்து சில யோசிக்காத விஷயங்களையோ புது புது பழக்க வழக்கங்களையோ கற்றுக் கொடுப்பார். அதாவது படிக்கிற பசங்களோ இல்லைன்னா ஒரு காலேஜுக்கு போயிட்டுருக்கிற பசங்க, அந்த ஏஜில் இருக்கிறவங்கெல்லாம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் நம்ம எந்த ஒரு இடத்துல நம்ம மூவ் பண்ணுறோம், எல்லாரோடையும் எங்கே நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு கவனத்துடன் இருக்க வேண்டிய காலம். ரொம்ப கான்ஷியஸாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா உங்களுடைய நட்புகள் மூலமாகவோ உங்கள் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் யார் கூட நீங்கள் சேர்ந்து இருக்கீங்களோ அவங்க மூலமாகவோ உங்களுக்கு சில ஒரு கெட்ட பெயரோ இல்லாட்டி சில சில தொந்தரவுகளோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய மனசை வந்து ஐந்தாம் இடம்னு சொல்கிறது அந்த சின்ன சின்ன இன் சிற்றின்பம்னு சொல்கிற விஷயங்கள், சின்ன சின்ன ஒரு பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் நம்ம புதுசாக கற்றுக்கிற விஷயங்கள், அவுட் ஆஃப் ஒரு அட்ராக்ஷன், ஒரு ஃபேண்டசின்னு அந்த மாதிரி போய் நம்ம விழக்கூடிய இடம் வந்து ஐந்தாம் இடம். இப்போ அங்கே ராகு உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா, இது ஒரு தடவை செஞ்சாதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சபலத்தை மனசில் உண்டாக்குவார். இப்போ அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ராகு ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்து கொண்டு மூன்றையும் ஏழையும் அவர் வந்து பாதிப்பார். அப்போ என்ன ஆகும்னா, மூன்றாம் இடம்னு சொல்கிறது நீங்கள் வந்து பிரயாணம் பண்ணுற இடம், உங்களுடைய சர்க்கிள், இதெல்லாம் நட்பு வட்டம், சுற்றம், இதெல்லாம். அப்போது மூன்றாம் இடத்தையும் அவர் இது பண்ணுவார். கம்யூனிகேஷன், உங்களுடைய பேச்சு மூலமாக, உங்கள் பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுடைய குணமே வந்து கொஞ்சம் மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அப்போ அதில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏழாம் இடத்துக்கும் ராகுவுடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, களத்திரஸ்தானம் ஏழாம் இடம்னு சொல்கிறது. இப்போ நிறைய புது புது கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய சோஸ் சோஷியல் நெட்ஒர்க்குங்கிறது வந்து பெருசாகும். உங்கள் சொசைட்டியில் நீங்கள் மூவ் பண்ணி ஒரு பெரிய நட்பு வட்டத்தை உண்டாக்கிட்டு அதில் நீங்கள் மூவ் பண்ணுவீங்க. அப்போ நம்ம எதில் கவனமாக இருக்கணும், நமக்குன்னு சில எத்திக்ஸ், நமக்குன்னு சில பிரின்சிபல்ஸ் வச்சுட்டு அதில் கவனமாக இருக்கணும். சரி, இப்போ பதினொன்றில் இருக்கிற கேது என்ன பண்ணுவார்? இந்த ஆராய்ச்சி படிப்பு படிக்கிறது, வேறு ஏதாவது ஒரு நுட்பமான கல்வியை படித்து அதன் மூலமாக நம்ம வேலையில் ஷைன் பண்ணுறது, இதெல்லாம் பதினோராம் இடத்துல கேது வரும்போது ரொம்ப நல்லாவே இருக்கும். ராகு ஒரு பக்கம் இருந்து உங்களுடைய புத்தி கூர்மையை சோதிச்சு உங்களை எதை பண்ணாலும் கேது வந்து அதை விருத்தி பண்ணி கொடுத்துருவார். கேது பதினொன்றில் உட்காந்துட்டு வேற என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னா, ஒன்பதாம் இடத்தையும் அதே போல் உங்களுடைய லக்னத்தையும் வந்து அவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார். அப்போ என்னாகும், ஆரம்பத்தில் வந்து நமக்கு திருப்தி கொடுக்காத நிறைய விஷயங்கள், ஸ்டார்டிங்கில் நமக்கு ஒரு மாதிரி அதில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் சுணக்கம் காட்டக்கூடிய செயல்கள் கூட நம்ம போக போக அதில் நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் நல்லா டெவலப் பண்ணி நிறைய எஃபர்ட்டை போட்டு அதன் மூலமாக நமக்கு நல்ல லாபங்களை கொடுக்கும், நம்மளை ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ண வைக்கும். பதினோராம் இடத்துல சர்ப்பகிரகம் இருக்கும்போது என்ன பண்ணும்னா, விரயங்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ஓரளவு உங்களுக்கு அந்த லாபத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சரி, இப்போ ராகுவுக்கு வந்து இப்போ குரு பார்வை பட்டுன்னு இருக்கு. எவ்வளவு காலம் அது இருக்கும் அப்படின்னா அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்குமே குரு பகவான் அதிசாரத்தில் கடகத்துக்கு வருவார். இப்போ ஏற்கனவே கடகராசியில் செவ்வாய் இருக்குது இல்லையா? அப்போ செவ்வாய் வந்து தன்னுடைய எட்டாம் பார்வையாக ராகுவையும் பார்ப்பார். அந்த செவ்வாய்க்கு ராகு சம்பந்தப்படும் போது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் வந்து அவங்களுடைய ஹெல்த்து சம்பந்தமான விஷயங்களில், அவங்களுடைய முன்னேற்றம் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு வந்து சில ஒரு குழப்பத்தையும் சில கஷ்டத்தையும் கொடுப்பார். அந்த காலகட்டமும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போயெல்லாம் அந்த செவ்வாய் ராகு சனி இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கும் போதோ இந்த திரிகோணத்தில் இருக்கிற க சமயங்கள் இது எல்லாமே வந்து என்ன பண்ணும்னா ராகு செவ்வாயுடைய அந்த கொடுக்கக்கூடிய பலன் எந்த இடத்துல இருக்கோ அதை வந்து ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். அப்போ என்ன ஆகும், ஏற்கனவே வந்து நெருப்பு இருக்குன்னா அதில் எண்ணெயை ஊற்றுனா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான ஒரு எஃபெக்ட் தான் அது இருக்கும். அதனால தான் எப்பயுமே இந்த செவ்வாய் சனி செவ்வாய் ராகு சேர்க்கை எல்லாமே ரொம்ப வந்து ஒரு ஆபத்தை தரக்கூடியவை. ராகு வந்து எப்படின்னா அப்படியே சனி பகவான் மாதிரியே பிஹேவ் பண்ணுவார். கேது வந்து அப்படியே செவ்வாய் பகவான் மாதிரியே பிஹேவ் பண்ணுவார். அப்போது கேது வந்து கொடுக்கக்கூடிய மன அழுத்தம்ங்கிறது வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். நம்மளோட வந்து எதுவுமே நம்ம ஒரு செல்லா காசுங்கிற மாதிரி நமக்கு ஒரு ஃபீலிங்கை கொடுத்து அதுக்கப்புறமா நம்மளை சாதிக்க வைப்பார். ஆனால் ராகு அப்படி கிடையாது. ஆரம்பத்தில் நம்மளை வந்து நிறைய நம்மளோட இஷ்டத்துக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் நம்மளை வச்சுட்டு அதுக்கு பின்னாடி தான் அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய பாடம் ரொம்ப நமக்கு கஷ்டமாக வேப்பங்காயாக இருக்கும். அப்போ அதுலேருந்து நம்ம எழுந்துக்கிறதுக்குள்ளே நமக்கு அது ரொம்ப ஒரு தலைகுனிவாயிடும். அதனால பழக்க வழக்கங்களில் கவனம், குழந்தைகளோட பழக்க வழக்கங்களை முதல்ல கவனிங்க. குழந்தைங்க வந்து யாரோட பழகுறாங்க, யாரோட பேசுகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்களா, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யார், அன்றாடம் அவங்க என்ன செய்கிறாங்க, கிளம்புற எழுந்ததுலேருந்து ராத்திரி வரைக்கும் பசங்களை உங்கள் கண்ணில் வச்சுக்கோங்க. அதில் அது வந்து எந்த தப்புமே கிடையாது. எத்தனை வயசானாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு சுயமாக சிந்திச்சு ஒரு முடிவெடுக்கிற வரைக்கும் அவங்கள வந்து நம்ம ஒரு இருபத்தோரு வயசு வரைக்குமே அவங்களுக்கு நம்மளோட கைடன்ஸ் கட்டாயமாக தேவைப்படும். அதுவும் இந்த காலத்து குழந்தைங்களை வந்து நம்ம ரொம்ப கடிஞ்சும் சொல்ல முடியாது, அதே சமயத்தில் சொல்லாமலும் இருக்க முடியாது. ஏன்னா பொ மொத்தமாக அவங்கள வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசி துலாம் லக்ன குழந்தைகள் வீட்டில் இருந்ததுன்னா ஐந்தில் ராகு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோன் அடிக்ஷன் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். அந்த கேளிக்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த என்டர்டெயின்மெண்ட்டை நோக்கி தான் அவங்க புத்தியே இருக்கும் டோட்டலி. அப்போது மெயினான எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கிற பசங்க, ஏதாவது ஒரு காலேஜ் பசங்களே ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா கவனம் முழுக்க மற்றதில் தான் இருக்கும். நான் ஏன் இதை என்ஜாய் பண்ணக்கூடாது, என்ஜாய் பண்ணால் என்ன தப்பு, இதுதான் அவங்களோட கேள்வியாக இருக்கும். அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம ஐந்தில் இருக்கிற ராகு என்ன பண்ணுவார்னா கவன தடுமாற்றத்தை தருவார். பேசிக்கலி அது நம்மளோட கேரக்டராகவே இருக்காது. ஆனால் புதுசாக நம்மளை ஒரு இதுக்குள்ளே இழுத்து ஒரு மாய வலை மாதிரி அதுக்குள்ளே நம்மளை அமுக்க ட்ரை பண்ணுவார். அதனால அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி ஐந்தாம் இடத்து ராகு வந்து கொஞ்சம் பெரியவங்களாக இருக்கும்போது வேறு விதமான தொந்தரவுகளை தான் கொடுப்பாரே ஒழிய உங்களுக்கு புது புது அறிமுகங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஏற்றுக்கணும். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மணி இன்வெஸ்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஆஹா ஓஹோன்னு சொல்லிட்டு ரொம்ப நமக்கு தப்பான ஒரு ப்ராமிஸை கொடுத்து ஏமாத்துருவாங்க. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடுகள் கவனம், பார்ட்னர்ஷிப் கவனம். அதே நேரத்தில் புதுசாக ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு இடத்துல போய் நமக்கு அது பொருந்தி இருக்க முடியாது நம்மளால், அது நம்ம இயல்பே இல்லை அப்படின்னா அதை வந்து நீங்கள் கையை வைக்கக்கூடாது, அந்த சைடு எட்டி கூட பார்க்கக்கூடாது. அதனால் இந்த சகவாசம், நட்பு, இந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆனால் கட்டாயமாக இப்போ குழந்தை பிறக்கிற ஸ்டேஜில் நாங்கள் வந்து அதுக்கு ட்ரை பண்ணுறோம், இந்த மாதிரி மெடிக்கேஷன் எடுத்துக்கலாமா? தாராளமாக. இது வந்து ரொம்ப ஒரு தகுந்த காலகட்டம். அந்த அக்டோபர் டு டிசம்பர் அதுக்கு முன்ன பின்ன நீங்கள் தாராளமாக அதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு தடவை பரிசீலனை பண்ணிக்கோங்க. மற்ற